குடியரசு நாடான இந்திய திருநாட்டில் வாக்குப்பதிவு முறையை மாணவர்களும் தெரிந்து கொள்வதற்காக பள்ளியிலே இன்று மாணவர் தலைவர் தேர்தல், துணைத் தலைவர் தேர்தல், விளையாட்டுத்துறை தலைவருக்கான தேர்தல் வாக்குப்பதிவு முறையை பின்பற்றி இங்கு நடைபெற்றது. மாணவர்களுக்கு வாக்குச் சீட்டுகள் வழங்கப்பட்டு வாக்குப்பதிவு அலுவலர்கள் மாணவர்களுக்கு மை வைத்து வாக்குப்பதிவு சீட்டினை வழங்கி அந்த முத்திரையிடக்கூடிய அந்த சின்னத்தையும் வழங்கி மாணவர்கள் வாக்களிக்கும் பகுதிக்கு சென்று வாக்களித்தனர். மிகவும் அருமையாக தேர்தல் நடைபெற்று முடிந்தது.
இருப்பா இருப்பாப்பா, அந்த பிள்ளை ஓட்டு போடுற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
அனைவருக்கும் வணக்கம். என் சின்னம் வந்து ஆறாவது இடத்துல இருக்கு.
சரியா இருக்காமா?
அது பேர் கடிகாரம்.
செக் பண்ணி பார்த்தீங்களா?
எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு நான் நன்மையே செய்வேன்.
ஏய் மணல் மணல் இங்க இருந்துக்கடா, எல்லாருக்கும் இங்க சொன்னோம்னா தெரியல போல இருக்கு.
ரெண்டாவது இடத்துல இருக்கு. உங்களை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். எனக்கு ஓட்டு போட்டுருங்க, மறந்துடாம.
என் புத்தகம், என் பேர் அஜய். மூணாவது இடத்துல புத்தக பை இருக்கு. நான் சின்னத்துக்கு புத்தக பை சின்னத்துக்கு போட்டுருங்க. நான் எல்லாத்துக்கும் உதவி செய்கிறேன்.
என்னோட சின்னம் வந்து பென்சில்.
என்னோட சின்னம் நாலாவதா இருக்கு, கரும்பலகைக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. என்னோட சின்னம் எட்டாவதுல இருக்கு, உலக உருண்டை.
ரசிகா, யாருக்கு மடியில குத்த இங்க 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 அஜய் இங்க வேணாம்.
உலக உருண்டைக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க.
என் சின்னம் ஏழாவதுல இருக்கு, பேனா சின்னம். எனக்கு எல்லாரும் ஓட்டு போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பேனா எல்லாருக்கும் வாங்கி தர.
நடுவில் குத்திட்டா செல்லாத ஓட்டு, புரியுதா இல்லையா? நடுவில் குத்திட்டா செல்லாத ஓட்டு. அதெல்லாம் என்ன செய்யணும்? மடிக்கிறது சில நேரத்தில் இங்கே என்ன செய்யும், வேற இடத்துல மடிக்கும். கவனமாக என்ன செய்யணும்? மடிச்ச கொடுத்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன செய்யும், உனக்கு எந்த சின்னம் பிடிச்சிருக்கோ அந்த சின்னத்தில் கரெக்டாக குத்தணும். அந்த சின்னத்தில் கோட்டல் நடுவில் வச்சா செல்லாத ஓட்டா போயிடும், புரியுதா இல்லையா? அதனால என்ன செய்யும், உள்ள குத்தும் போது கோட்டல் நடுவில் வச்சா செல்லாத ஓட்டா போயிடும், புரியுதா இல்லையா? அதனால என்ன செய்யும், உள்ள குத்தும் போது கவனமாக இதில் பார்த்து யாருக்கு ஒரு இது அந்த இல்லையா?
சார், அந்த இதை சீல் குச்சி எடுத்து எங்கே குத்தணும்னு எப்படி காமிச்சிருங்க. எல்லா சின்னத்துலேயும் ஒரு தடவை குத்தி காமிச்சிருங்க.
எடுத்து என்ன செய்யணும்? உள்ள எடுத்துட்டு போகணும். உள்ள எடுத்துட்டு போய் என்ன செய்யணும்? அந்த சின்னத்துக்கார வச்சாரு அமுக்கு சின்னத்துக்கார வச்சு.
சீக்கிரம் வா. ஏங்க நிற்கிற? போட்டு நாங்கள் போயிடணும். மடக்கி எடுத்துட்டு வா வேமா. இங்கே வந்து போடலாம். முடியா அடுத்த ஓடுமா.
நல்லா உட்காரு.
உள்ள ஓடு, உள்ள ஓடு, குட்டா கொடு.
ம், ஓட்ட போட்டு வா வேமா. போ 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 போ, அடுத்த ஆள் முடியாமா.
உள்ள ஓடு, உள்ள கொண்டு விடு. குட்டா கொடுத்து.
நல்லா உட்காரு.
மடக்குனா மடக்குனா அப்படி அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா அப்படி செய்யக்கூடாது. எப்படி நான் மடக்கி கொடுத்தேன்?
நாலாவது கரும்பலகை.
அப்படி அது மாதிரிதான் வச்சு.
ஒவ்வொருத்தரும் மூணு மூணு ஓட்டு விடு. நல்லா
நாலாவது போ.
நாலாவது.
அப்படியே போடா தம்பி.
நல்லா ஓட்டா போடுங்கடா, கல் ஓட்டு போட்டுறாதாங்க.
வந்துட்டுமா.
போப்பா, அடுத்து போகலாம்.
பேசக்கூட யாரும்
பெட்டிக்குள்ள போட்டுருந்தீங்களா? பெட்டி எங்க ஓட்டு வந்துடலாமா? இல்லை எங்கேயும் போடுறீங்களா?
நீ தானே பெட்டியில போட்டு.
மறைவா இருக்கணும்னு வாக்குப்பெட்டி அதுக்கா
முன்னாடி இங்கே வாங்கி போட்டோம் நிறைஞ்ச உடனே.
போறான் உள்ளப்பா. டக்கு டக்குன்னு போடுறா.
இல்லை, வடிவேலு மாதிரி கொண்டு போயிடாதங்கடா.